ஹரஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களுடைய பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவே. இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினோ உனகழல் தொழுதெழுவேன். கடல் தனில்ல மூதோடு கலந்த நெஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமையாலுமார் ஈவதொன்றெமக்கில்லையே, அதுவோ உனதின் அருள் ஆவடு துறையரனே, அதுவோ உனதின் அருள் ஆவடு துறையரனே. நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. கோமுக்திபுரம், சிவபுரம், முக்தி நகரம், நவகோடி சித்தபுரம், தர்மபுரம், கஜாரண்யம், இப்படி எல்லாம் பெயர் கொண்ட திருவாவடுதுறைங்கிற புண்ணிய பூமி. சில க்ஷேத்திரங்களை திருநாமத்தை சொன்னாலே மனசுல ஒரு ஆத்மாபிவிருத்தியும் சந்தோஷமும் உண்டாகும். அப்பேற்பட்ட ஒரு புண்ணிய க்ஷேத்திரம் திருவாவடுதுறை. திருவாடுதுறை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்பேற்பட்ட திவ்ய க்ஷேத்திரம் அது. தலத்தினுடைய பெருமை அவ்வளவு விசேஷமா சிவரகசியத்துல சொல்லப்பட்டிருக்கு.
க்ஷேத்திரத்தினுடைய விசேஷம், தீர்த்தத்தினுடைய மகிமை, இங்க இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சமாக இருக்கக்கூடிய அரசமரத்தினுடைய பெருமை, இதெல்லாம் ஆயிரம் நாவு கொண்ட ஆதிசேஷனால கூட சொல்ல முடியாது. அவ்வளவு ஒரு விசேஷ வைபவமா கொண்டாடப்படுறது. கிருதயுகத்துல உமாதேவியான பார்வதி தேவியே பசுவடிவத்தோட வந்து சிவபெருமான பூஜை பண்ண க்ஷேத்திரம். கைலாசத்துல விஸ்ராந்தியா பார்வதி பரமேஸ்வரா உட்கார்ந்துட்டு இருக்கா. எதேசியா ரெண்டு பேரும் பரமபதத்தை நகர்த்தின்னு இருக்கா. அப்போ ஒரு ஒரு முறையும் சிவபெருமான் ஜெயிக்கிறார். ரொம்ப கொஞ்சம் அப்படி உக்ரமா பாக்குறாள். என்ன காரணம்னா சிவபெருமான் லீலார்த்தமா பண்றார். அம்பாளுடைய பாக்குறாளாம். அம்பாளுடைய உக்ரத்தை பார்த்த பரமேஸ்வரன் கைலாயத்துல கோவப்படப்படாது, பூமியில போய் பிறக்க கடவுதுன்னு. அம்பாளுடைய லீலை இதை வெளிப்படுத்தணும், அம்பாளுக்கு அனுகிரகம் பண்ணணும்னு சுவாமி ஒரு சங்கல்பத்தினாலேயே இதை பண்றார். அதற்காக ஜெகன்மாதாவான உமாதேவி பசு வடிவம் கொண்டு தன்னுடைய தோழியான ஜெயவிஜயாவோட காமதேனு போன்றிருக்கக்கூடிய தேவலோகத்து பசுக்களோட பூமியில பிரவேசம் பண்ணின இடம் இந்த இடம். ஆ வந்த காரணத்தால் ஆவடுதுறை, திருவாடுதுறை, திருவாவடுதுறை அப்படின்னு இதுக்கு பேர். இந்த க்ஷேத்திரத்துல இங்க பிறந்து இந்த இடத்திலேயே சிவசிந்தனையோட இருந்து ஒரு நாள் தன்னுடைய மடியில இருக்கக்கூடிய அமிர்தத்தை அந்த சுரபி மூலமாக பூமியில விடுறதே அந்த இடத்துல சுவாமி சுயம்புவா முளைத்து எழுந்த ஜோதியாக அருட்காட்சி கொடுத்தார். பார்வதிக்கு அருட்காட்சி கொடுத்தார். சுவாமி முளைத்தெழுந்த ஜோதி அப்படிங்கிறதுனாலேயே சுவாமிக்கு கோமுக்தீஸ்வரர், அந்த பசுமாட்டிற்கு சரியான வடிவத்தை கொடுத்து உமாதேவியாக்கி தன் அருகாமையிலேயே அமர்த்து கொண்ட மாசு இலா மணி ஈஸ்வரர், மாசிலாமணி ஈஸ்வரர். அம்பாளுக்கு நிகர் அம்பாள் தான்கிறத இந்த லோகத்துக்கு வெளிப்படுத்தணுங்கிறத காரணத்தினாலேயே ஒப்பிலா நாயகி, ஒப்பிலாம்பிகை அம்பாளுக்கு அதுல்ய குஜாம்பிகான்னு சம்ஸ்கிருத பேரு. அவ்வளவு அழகான சன்னதி, பெரிய ராஜகோபுரம், விஷாலமான ஒரு கோவில். எங்க நின்னுண்டாலும் மனசு உடனே ஒருநிலைப்படும். இந்த பிறவிங்கிறதே நோய், இதை அறுப்பதற்குண்டான ஸ்தலமா இது இருக்கு.
திரேதாயுகத்துல தர்ம தேவதை சுவாமியை பூஜை பண்றது. பஞ்சாட்சரத்தினால சுவாமியை பூஜை பண்ணி ஆன்மாவினுடைய வடிவத்தை எடுத்து அந்த இடத்திலேயே சுவாமியினுடைய வாகனமாக இருப்பதற்குண்டான அனுகிரகத்தை பெறுறது. அதனாலேயே இதுக்கு தருமபுரம்னு இன்னொரு பேர் உண்டு. நந்தி தர்ம நந்தியா இந்த இடத்துல இன்னைக்கும் இருந்துருக்கு. இவ்வளவு பெரிய நந்தி பாரத தேசத்துல வேற எங்கேயும் கிடையாது. பதினாலு அடி உயரம், பதினாலு அடி உயரமான பெரிய நந்தி சுவாமியை பார்த்து பூஜை பண்ணிட்டே இருக்கு. அதனாலேயே இந்த க்ஷேத்திரத்துல நந்திகேஸ்வரர் வந்ததுனால தேவாதி தேவர்கள் எல்லாம் கூடரா. நந்திகேஸ்வரரை மையப்படுத்தின்ற நிறைய சித்தர்கள் எல்லாம் சேர்றா. எத்தனை சித்தர்கள்னா எத்தனையோ கோடி பேராம், நவகோடி சித்தர்கள். இந்த நவகோடி சித்தர்களுக்கும் சுந்தரமா சுவாமி சிவமகாரகசியத்தை போதனை பண்ற. அதனாலேயே போதிபுரம்னு ஒரு ஒரு பேரு. அதற்கு சாட்சி இந்த கோவில் உள்ள நுழைஞ்ச உடனே பெரிய நந்தியை பார்த்த அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அஸ்வத்த விருட்சம். இந்த அரச மரம் ஈரேழு பதினாலு புவனங்கள்ல கிடையாதான். இங்க தினந்தோறும் மூணே முக்கால் நாழிகை காலம் முப்பத்து முக்கோடி தேவர்கள், நவகோடி சித்தர்கள், எண்பத்தொன்பதாயிரம் ரிஷிகள் தினந்தோறும் இங்க வந்து இதனுடைய வேருக்கு கீழே பஞ்சாட்சரத்தை ஜபிச்சுட்டு போறாளாம். நாமளும் இதுக்கு கீழே நின்னுண்டு இதை பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு பஞ்சாட்சரத்தை ஜபித்தால் பல கோடி முறை சொன்னத்துக்கு சமானம். பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணலாம். இதற்கு அப்பேற்பட்ட ஒரு பெரும் பெருமை உண்டு. முசுகுந்த சக்கரவர்த்தி திருவாரூர்ல ஒரு நாள் உட்கார்ந்துட்டு இருக்கிறதே தினந்தோறும் தியாகராஜாவை பார்ப்பார், பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணுவார். இவருக்கு புத்திரபாகியம் இல்லை. ஒரு நாள் கனவுல வந்து சொன்னாராம் சுவாமி, திருவாடுதுறவா அப்படின்னு. உடனே மறுநாள் காலையில பொழுது விடிஞ்சது. கமலாலயத்துல ஸ்நானம் பண்ணிட்டு எல்லாரையும் அழைச்சிண்டு இந்த திவ்யமான க்ஷேத்திரத்தை வந்து அடைகிறார். திருவாவடுதுறையை வந்து அடைகிறார். இந்த க்ஷேத்திரத்தை பார்த்த உடனே திருவாரூராவே இந்த க்ஷேத்திரம் காட்சி அளிக்கிறது. நாலு ராஜவீதிகள்ல நடந்து வரார். வாசல்ல இருக்கக்கூடிய புண்ணிய தீர்த்தத்துல ஸ்நானம் பண்றார். மூணு தீர்த்தம் உண்டு இங்க. முக்தி தீர்த்தம் இருக்கு, பத்ம தீர்த்தம் இருக்கு, கைவல்ய தீர்த்தம் இருக்கு. ஸ்நானம் பண்ணி வாசப்படி தாண்டி உள்ள போனா சுவாமி விண்ணடை அவருக்கு தியாகராஜராகவே காட்சி கொடுக்கிறார். அவருக்கு ரொம்ப ஆச்சரியம். இங்க தங்கியிருந்து எம்மை தினம் பூஜிப்பாயாக, அப்படி சொர்ண தியாகராக காட்சி கொடுக்கிறார். சுந்தர நடனமாக காட்சி கொடுக்கிறார். ரொம்ப அழகாக காட்சி கொடுக்கிறார். தினந்தோறும் வாசனாதி புஷ்பங்களை பறிச்சு சுவாமிக்கு விசேஷமா கட்டி சமர்ப்பணம் பண்ணி பிரதட்சணம் பண்ணி நைவேத்தியங்கள்லாம் பண்ணி இங்க தங்கியிருந்து ரதசப்தமி நன்னாள்ல பிரம்மோற்சவத்தை ஏற்படுத்தி இங்கேயே இருக்கார். ரதசப்தமி பூர்த்தியான பிற்பாடு சுவாமி காட்சி கொடுத்து கவலைப்படாத உனக்கு அனுகிரகம் பண்றேன் அப்படின்னு அனைத்தெழுந்த நாயகராக பிராகாரத்துல இருக்கக்கூடிய சுவாமி அம்பிகையினுடைய சன்னதியில அந்த முசுகுந்த சக்கரவர்த்திக்கு புத்திர பாக்கியத்தை அனுகிரகம் பண்றார். எத்தனை விசேஷம் பாருங்கோ. இந்த க்ஷேத்திரத்தினுடைய விசேஷத்தை சொல்லிட்டே இருக்கலாம். காரணம், திருவிடைமருதூர் ஸ்தலத்தை சிவனுடைய சன்னதியாக கொண்டால் திருவாவடுதுறைய நந்திகேஸ்வரர் சன்னதியாக கொள்ளணும். அப்படி அமைஞ்சிருக்கு. அதுக்கு எதிர்த்தா மாதிரி நந்திகேஸ்வரருடைய க்ஷேத்திரமா அமைஞ்சிருக்கு. இங்கதான் இந்த க்ஷேத்திரத்துல சம்பந்தர் உள்ள வரத்தே அவ அப்பா யஜ்ஞம் பண்ண போறேங்கிற. யஜ்ஞத்துக்கு ஸ்வர்ணம் வேணும், யஜ்ஞம் நடக்கிறதுக்கு சம்பாவனை கொடுக்கறதுக்கு நிறைய தேவைப்படுறது. அதனால சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ற. சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ண உடனே பூதங்கள் எல்லாம் அனுப்பி சிவகணங்கள் எல்லாம் அனுப்பி வாசல்ல இருக்கக்கூடிய நந்திகேஸ்வரர் கிட்ட இருக்கக்கூடிய பலிபீடத்துல பத்தாயிரம் ஸ்வர்ண காசை ஞான சம்பந்தருக்கு கொடுக்குறார். அதனால இழந்த பொருட்கள், இழந்த செல்வங்கள் அத்தனையும் திரும்ப கிடைக்கணும் அப்படின்னா இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்தால் போதும். நோயில்லாமல் வாழ்வதற்கு இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்தால் போதும். கிரகங்களினால இங்க இடர்பாடுகள் கிடையாதுங்கிறதுனால நவ கிரகங்களுக்கு இங்க வேலை இல்லை. இந்த க்ஷேத்திரம் ரொம்ப விசேஷம். திருமூலர் மூவாயிரம் வருஷம் வாழ்ந்திருக்கார். வருஷத்துக்கு ஒண்ணு ஒண்ணு திருமந்திரத்தை படைச்சிருக்கார். திருமூலர் சுவாமியோட சேர்ந்த ஸ்தலம் இது. திருமூலருடைய ஜீவ பிருந்தாவனம், அதாவது திருமூலருடைய ஜீவ சமாதி வெளி பிராகாரத்துல ரொம்ப அழகா பிரதட்சணம் பண்ணிட்டு வரத்தே நம்ம கண்டு அனுபவிக்க முடியும். அந்த இடத்துல உட்கார்ந்துட்டோம் அப்படின்னு கேட்டா மனசு ஒருநிலைப்படுறது. எங்கேயாவது மனசு ஒருநிலைப்படுமான்னா மகான்களுடைய ஜீவ திருஷ்டியில படுறது. திருமாளிகை தேவர் வாழ்ந்த பதி இது. திருமாளிகை தேவர் இந்த க்ஷேத்திரத்துல வாழ்ந்துட்டு வரக்கூடிய காலகட்டத்துல இவர் ராஜ வீதியில நடந்து வருவார். அக்ரஹாரத்துல வாழறவா இவர் வரார் அப்படின்னு தெரிஞ்சுட்டு வாசல்ல வந்து அவருக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணுவா. சில பேர் புஷ்பத்தை அங்கேருந்து தூக்கி போட்டு நமஸ்காரம் பண்ணுவா. சில பேர் வாசல்ல அழகா கோலங்கள் போட்டிருப்பா. சில பேர் பூர்ண கும்பம் கொடுப்பா. சில பேர் கோஷங்கள் எல்லாம் வாசிப்பா. இவரை பார்த்து நமஸ்காரம் பண்ணுவார், ஒரு தெய்வீக புருஷர் போறார் அப்படின்னு இவரையே கண்கள்ல வச்சு அவ தியானம் பண்ணதுனால அவாத்துல பிறந்த குழந்தைகள்லாம் இவருடைய சாயலாகவே பிறந்தது. இந்த புருஷாளுக்கெல்லாம் சந்தேகம். இந்த ஊர் ஆட்சி பரிபாலனம் பண்ணக்கூடிய ராஜாட்ட போய் சொன்னான், நரசிங்க முனிகராஜன்கிற ராஜா கிட்ட போய் சொன்னான் சிற்றரசன், ராஜன்னே எங்க ஆத்துல இருக்கிற பிறக்கிற குழந்தைகள் எல்லாம் இந்த சித்தர் மாதிரியே பிறக்கிறது, எங்களுக்கெல்லாம் தெரியாம எங்களுடைய மனைவிகளுடைய கற்ப சூறையாடி விடுறாருன்னு ராஜா அவசரப்பட்டு தன்னுடைய படைகள் எல்லாம் அனுப்பினான். அவர் அழிச்சுட்டு வான்னு யாரையோ கூப்பிட்டான். படைகள் எல்லாம் அனுப்பினான். பெரிய பெரிய படைகள் போச்சு. முதல்ல கூப்பிட்டு வர சொன்னான், வரல. படைகள் அனுப்பினான். இவர் விசாம அப்படி சித்தி சித்தியில உட்கார்ந்துட்டு இருக்கார். உமையம்பிகை ஜெகன்மாதா பார்க்கிறா, மதில் சுவற்றில இருக்கக்கூடிய நந்திகெல்லாம் அனுப்பி அந்த படையெல்லாம் ஓட ஓட விரட்டுறா. ராஜாவுக்கு புரியல. ராஜா அதுக்கப்புறமா தேடி வரான், படைகளை காணுமேன்னு பார்த்தா எல்லாம் மயக்கமுற்ற நிலையில கீழே கிடக்கு. ஏதேதோ சித்தர் நினைச்சிருந்தான். வேக வேகமா ஓடி வந்தான். அவருடைய சரணத்துல விழுந்தான். அவர் அனுகிரகம் பண்ணினார். அப்பா, இவாெல்லாம் என்ன பார்த்தான், என்னை பார்த்ததனுடைய அந்த ரூபம் அவளுடைய மனசுல போய் பதிஞ்சது, வேற ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி அவளுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணினார். அவருடைய லீலை வெளிப்பட்ட இடம், அவரை இந்த உலகுக்கு அனுகிரகம் பண்ணி கொடுத்த இடம் திருமாளிகை தேவர் எந்த இடத்துல ஜீவன் முக்தர் ஆனாரோ அந்த இடத்துலதான் திருவாடுதுறை ஆதீன மடாலயம்ங்கிறது இன்னைக்கும் அந்த இடத்துல இருக்கு. ரொம்ப அழகான கோவில், ஜென்ம சாபம் தீர்ப்பதற்குண்டான ஒரு புண்ணிய பூமி திருவாடுதுறை. ஜென்மால ஒரு முறையாவது போய் நாம அவசியம் தரிசனம் பண்ணணும். ராஜகோபுரம், ராஜகோபுரத்தை கடந்தவுடனே விஷாலமான வழி, அதை தாண்டின உடனே அழகிய நந்தி, நந்தியை கடந்த உடனே இரண்டாவது கோபுரம், அதை தாண்டின உடனே நின்ன இடத்துல சுவாமியை பார்க்கலாம், அம்பால பார்க்கலாம். பிராகாரத்துல பரிவார சன்னதிகள், பிள்ளையார், சுப்பிரமணியர், மகாலட்சுமி, சண்டிகேஸ்வரர், அழகான நடராஜர். இந்த நடராஜருடைய வடிவம் தான் சித்தர்களுக்கெல்லாம் தன்னுடைய தாண்டவத்தை காண்பிச்சது. அந்த பிராகாரம் வலம் வந்து இரண்டாவது பிரகாரமாக இருக்கக்கூடிய அந்த பிராகாரத்துல நாம வரத்து அப்படி மனசு அப்படியே லயிக்கிறது. அப்படியே அதனுடைய மூலையில பார்த்தால் ரொம்ப சித்தருடைய ஜீவசமாதியான திருமூலருடைய ஜீவசமாதி அமைஞ்சிருக்கு. பிராகாரம் வரும், திருமந்திரத்தை நினைக்கிறோம், வெளியில வரும், நமஸ்காரம் பண்றோம், உட்கார்றோம், தியானம் பண்றோம், எல்லாத்தையும் நினைச்சு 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 பார்க்கிறோம். சிவ சிவ என்கிறார் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை வாழும், சிவ சிவ என்றிட தேவருமாவர், சிவ சிவ என்றிட சிவகதி தானேங்கிற அந்த கதி நமக்கெல்லாம் கிடைக்கணும்னு நினைக்கிறோம். வாசப்படி தாண்டி வரோம். அதே நினைப்போட மானசீகமாக திருவாடுதுறை ஆலயத்தை வலம் வந்து நமஸ்கரித்த பலாபலன் அத்தனை பேருக்கும் உரித்தாக்கி தர வேண்டும்ங்கிற பிரார்த்தனையோட ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.